திருச்சி அருகே நியூஸ் தமிழ் நிருபர் மீது சட்டவிரோத மது விற்பனை கும்பலானது தாக்குதல் நடத்தியுள்ளது. சிறுகாம்பூர் பகுதியில் இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டுள்ளது.
சென்னை OMR சாலையில் மது போதையில் அரசு பேருந்தை இயக்கி விபத்து ஏற்படுத்தியதாக ஓட்டுநரை மற்ற வாகன ஓட்டிகள் சரமாரியாக தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பழைய கரூர் சாலையில் ஓடைப்பட்டி பிரிவில் அமைந்துள்ள அரசு மதுபான கடையின் அருகாமையில் காலை முதலே கள்ளச்சந்தையில் மது விற்பனை படுஜோராக நடைபெற்று வருகிறது.
சென்னை கோயம்பேட்டில் பாதாள சாக்கடை குழிக்குள் மூழ்கியபடி தூய்மை பணியாளர் ஒருவர் மனித கழிவுகளை அகற்றும் அதிர்ச்சி வீடியோ வெளியாகியுள்ளது.
இவ்ளோ நடக்குதே, முதல்வர் என்னதான் பண்றாரு? வீடியோ போடுங்க அக்கா பிளீஸ்.
இதோ உங்களுக்காக.
கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும்.
இவ்வளோ அழகா பாட்டு பாடிருக்கன்.
பாராட்டாம எல்லாரும் சுத்திட்டு வேடிக்கை பாக்குறீங்க, என்ன விஷயம்? ஓ 1 2 3 சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ 3. இவ்வளவு எச்சி எங்கடா ஸ்டாக் வச்சிருந்தீங்க? டேய்.